ஹலோ நண்பா, எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்சிஜிடி பிசிக்கல் ரிலேட்டடாக தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸுக்குள்ளே டைமிங் வந்தாலும் இன்னும் நம்ம பெஸ்ட்டாக டைமிங்கை குறைக்கணும், டுவெண்ட்டி டூ வந்தால் டுவெண்ட்டி ஒன்று ஓட ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஒரு சிலர் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு சிலருக்கு டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸுக்குள்ளே வரோம், எப்போண்டா நம்ம டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ்க்குள்ளே போக போகிறோம் அப்படின்னு இருப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து ஃபைவ் கிலோமீட்டரே கம்ப்ளீட் பண்ண முடியாமல் ஒரு சிலர் இருப்பீங்க. இன்னும் உங்களுக்கு ஒரு ஒன் மந்த் இருக்கலாம், ஒன்றரை மாதம் இருக்கலாம், ரெண்டு மாதம் இருக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ நாள் இருந்தாலும் நீங்கள் ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ last year two thousand twenty ஃபோரில் நம்ம எஸ்எஸ்சி ஜிடிக்கான நிறைய வீடியோ போட்டிருந்தோம். அது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதில் ஒரு வீடியோ என்னென்னா, நீங்கள் எந்த ஏரியா, அதாவது எந்த மாவட்டத்துலேருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க அதை கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு பத்து பேருக்கு மேலே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த வாட்டி உங்களுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து இந்த வீடியோ பார்க்கிங்க, அந்த வீடியோவை அந்த வீடியோ கமெண்டில் உங்கள் மாவட்டத்தை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்னோட மாவட்டம் திருநெல்வேலி அப்படின்னா நான் திருநெல்வேலின்னு கமெண்ட் பண்ணுவேன். என் ஃப்ரெண்டோட மாவட்டம் கன்னியாகுமரி அப்படின்னா அவன் கன்னியாகுமரின்னு கமெண்ட் பண்ணுவான். இன்னொரு ஃப்ரெண்டோட மா மாவட்டம் வந்து மதுரை அப்படின்னா அவன் மதுரைன்னு கமெண்ட் பண்ணுவான். இதனால என்ன ப்ரோ யூஸு, இதனால என்ன ப்ரோ பயன், இதனால எங்களுக்கு என்ன ப்ரோ யூஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? தெளிவாக சொல்கிறேன் நண்பா, கேட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ என்னோட மாவட்டம் வந்து திருநெல்வேலி, எங்களோட என்னோட தாலுகா வந்து அம்பாசமுத்திரம், என்னோட ஊர் வந்து வாகைக்குளம் வாகைப்பதி, சரிங்களா? அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தாலுகா வந்து அம்பாசமுத்திரம். நான் அம்பாசமுத்திரத்திலிருந்து எஸ்எஸ்சி ஜிடிக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டு வந்து கல்லிடைக்குறிச்சி, கல்லிடைக்குறிச்சிலேருந்து அவன் எஸ்எஸ்சி ஜிடிக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். அம்பாசமுத்திரத்துக்கும் கல்லிடைக்குறிச்சிக்கும் மினிமம் ஒரு டூ கிலோமீட்டர் தான், மேக்ஸிமம் டூ கிலோமீட்டர் தான், மினிமம் ஒரு ஒன் கிலோமீட்டர் தான். இன்னொரு ஃப்ரெண்டு வந்து எங்கள் விகேபுரம், சரிங்களா, விக்ரமசிங்கபுரம், அங்கேருந்து எஸ்எஸ்சி ஜிடிக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். அவனும் கீழே கமெண்ட் பண்ணுறான். நான் அம்பாசமுத்திரம்னு கமெண்ட் கமெண்ட் பண்ணுறேன், இன்னொருத்தன் கீழே கல்லிடைக்குறிச்சின்னு கமெண்ட் பண்ணுறான், இன்னொருத்தன் கீழே விகேபுரம்னு கமெண்ட் பண்ணுறான். இந்த மூணு ஊருமே அதிகபட்சமாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் இருக்கும். இதில் என்ன ப்ரோ யூஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மூணு பேரும் கமெண்ட் பண்ணும்போது மூணு பேரும் ஒரே மாவட்டம், மூணு பேரும் ஒரே தாலுகா. நம்ம வீடியோ மூலமாக அவங்க கனெக்ட் ஆகி அவங்க மூணு பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஃபார்ம் பண்ணி மூணு பேரும் ஒரு கோஆர்டினேஷனாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து தனியாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் தான் இருக்கேன், நான் தனியாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ரன்னிங்னா என்னன்னே தெரில அப்படின்னா இப்போ வந்து எனக்கு விகேபுரத்துலேருந்து ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருவான், கல்லடிக்குறிச்சிலேருந்து ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருவான், சரிங்களா? அப்படிங்கும்போது விகேபுரத்தில் உள்ள ஃப்ரெண்டு அவன் அவனுக்கு தெரிஞ்சது எனக்கு ஷேர் பண்ணுவான், கல்லடிக்குறிச்சியில் உள்ள ஃப்ரெண்டு அவன் அவனுக்கு தெரிஞ்சதை எனக்கு ஷேர் பண்ணுவான். அப்படிங்கும்போது கோஆர்டினேஷன், அதாவது டீம் ஒர்க் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி மூணு பேரும் சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம டைமிங்கு ஃபைவ் கிலோமீட்டர் கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் உங்கள் மாவட்டத்தை கமெண்ட் பண்ணும்போது அதே மாவட்டத்திலேருந்து வேற யாராச்சும் நம்ம வீடியோ பார்ப்பாங்க, அவங்க அவங்களோட மாவட்டத்தை கமெண்ட் பண்ணிப்பாங்க. அப்படியே உங்களை நீங்களே கம்யூனிகேட் பண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு மேபி உருவாகலாம், சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்களோ உங்களோட மாவட்டத்தை கமெண்ட் பண்ணுங்கள். வேற ஒருவர் வருவார், சரிங்களா? வேற ஒருத்தர் உங்கள் மாவட்டத்துலேருந்து நம்ம வீடியோ பார்க்காரு அப்படின்னா அது கீழே கமெண்ட்டை வாட்சி பார்க்கும்போது, இப்போ நான் திருநெல்வேலி, இன்னொருத்தர் நம்ம வீடியோ பார்க்கும்போது அவனும் திருநெல்வேலி அப்படின்னா கீழே நம்ம கமெண்ட் கீழே ப்ரோ நானும் திருநெல்வேலி தான், திருநெல்வேலியில் நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேட் உருவாகி அவங்க டீமாக ப்ராக்டிஸ் பண்ணி அச்சீவ்மெண்ட் பண்ணி அவங்க டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். மேபி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு போக போக இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக தெரியும். ஓகே சரிங்களா? அந்த மாதிரி நம்ம அந்த ஒரு வீடியோ வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து இப்போ திருநெல்வேலியில இருந்து ஒரு நிறைய பேர் வந்து அவங்க திருநெல்வேலி கீழே பத்து பேர் ப்ரோ நானும் திருநெல்வேலி தான், நானும் திருநெல்வேலி அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கன்னியாகுமரியிலேருந்து ப்ரோ நானும் கன்னியாகுமரி தான், நானும் கம்ம கன்னியாகுமரி அப்படியே அந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் கீழே நிறைய பேர் கமெ கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ப்ரோ கன்னியாகுமரி நீங்கள் எந்த ஊர், எந்த தாலுகா அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ப்ரோ நான் மதுரைன்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருப்பார், அந்த மதுரைக்கு கீழே ப்ரோ நானும் மதுரை தான் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படி அவங்களுக்குள்ளே ப்ரோ மதுரையில நீங்கள் எந்த ஏரியா எந்த ஊர் அப்படின்னு அவங்களே அவங்களே அவங்கள வந்து கம்யூனிகேட் பண்ணி அவங்கள அவங்களே கான்டாக்ட் பண்ணி அந்த மாதிரி அவங்களுக்கு அவங்களே ப்ராக்டிஸ் அவர் ஒன்றா ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான நிறைய பேருக்கு போன வாட்டி அந்த வாய்ப்பு கிடைச்சிது. உங்களுக்கும் அந்த வாய்ப்பு இந்த வீடியோ மூலமாக கிடைக்கும்னு நம்புகிறேன், பயன்படுத்திக்கோங்க. ஓகே நண்பா, thank you. ஒரு சிலர் வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே வருதுன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் டுவெண்ட்டி எயிட் மினிட்ஸ் வருதுங்காங்க. ப்ரோ என்னால் ஒரு கிலோமீட்டரே ஓட முடியல ப்ரோ, ப்ரோ என்னால் பத்து நிமிஷமே ஓட முடியல ப்ரோ, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. உங்க சரிங்களா, ஃபீல் பண்ணாதீங்க. கடைசி நேரத்தில் ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் வச்சுக்கிட்டு நான் எக்ஸாம் எனக்கு நல்ல மார்க் வந்துட்டு போ, ஃபிசிக்கல் தான் ப்ரோ எனக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு கடைசி நேரத்தில் ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம வாட்ஸ்அப் லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் மெ மென்ஷன் பண்ணுறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு ஆன்லைன் ட்ரைனிங் சேர விருப்பம் இருந்ததுன்னா நமக்கு ப்ரைவேட்டில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you thank you thank you.